கூறுகின்றேன்.
Please continue.
ගරු.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இன்று நாட்டிலே பேசப்படக்கூடியதாக மின்சக்தி செலவின தலைப்பில் கடந்த வெள்ளிக்கிழமை நான் பேசிய விடயம் பிரதமர் அவர்களுடைய பேச்சில் இருக்கவில்லை. ஜனாதிபதி அவர்கள் நாட்டினுடைய பதினெட்டு கோடி செலவழித்து வெளிநாடு சென்றால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் எங்களுடைய நாட்டு ஜனாதிபதியை பற்றி தான் கேட் கேட்கின்றோம். பதினெட்டு லட்சத்தில் பதினோரு பேர் எப்படி வெளிநாடு செல்ல முடியும் என்று கேட்கின்றார்கள். தொழில்நுட்பம் தெரிந்தவர்களை தான் கேட்கின்றோம். சிரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை பாருங்கள். போலீசில் இருந்தவர் அவர். அந்த போட போடப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தை நீங்கள் பாருங்கள். அது தொடர்பாக நான் அதிகம் பேச விரும்பவில்லை. எனக்கு பதினாறு நிமிடங்கள் தான் இருக்கின்றது. நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூற வேண்டும், மின்சக்தி அமைச்சர் அவர்கள், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தொப்பி வியாபாரியினுடைய கதை போல இன்று குரங்கனுடைய கதை முழு உலகத்துக்கும் சென்றிருக்கின்றது. நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா இல்லை என்று எனக்கு தெரியாது. நீங்கள் அன்று அந்த பான்கோட விலகிய கெதர உங்களுடைய வீட்டிலே இருந்தீர்கள். இந்த சம்பவம் நடைபெறும் போது நீங்கள் அங்கேதான் இருந்தீர்கள். வஜிர சந்தநாயக்க என்று சொல்லக்கூடிய உங்களுடைய நண்பரோடு தான் நீங்கள் இருந்தீர்கள். இன்னும் பலர் உங்களோடு இருந்தார்கள். மேல் மாடியிலே நீங்கள் இருந்தீர்கள். அப்போது இந்த குரங்கனுடைய செய்தி வரும் போது நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று நான் சொல்ல மே சொல்ல விரும்பவில்லை. ஆனாலும் நீங்கள் தேடி பார்க்காமல் தான் அந்த குரங்கனுடைய செய்தியை சொன்னீர்கள். பொறுப்பு கூற வேண்டிய ஒரு அமைச்சர் என்ற வகையிலே நீங்கள் அவ்வாறு நடக்கக்கூடாது. இந்த உலகத்திலே இந்த முழு நாட்டிலும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பேசக்கூடியதுதான் பின்னால் சட்டமாக மாறிவிடும். நான் இதனை சபைக்கு ஆற்றுப்படுத்துகின்றேன். பதினெட்டாம் திகதி மின்சா மின்சார சபை இது குரங்கினால் அல்ல இந்த விடயம் நடைபெற்ற சம்பவம் நடைபெற்றது என்று மின்சார சபை ஒரு அறிவிப்பை விடுக்கின்றார்கள். அதனை நான் சபை காட்டுப்படுத்துகின்றேன். இது ஆறு மாதமாக தொடர்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை அதிகமான ஒரு லோட் இருந்தது. அதற்கான காரணம்தான் இப்போதைக்கு கடந்த வருடம் மெகா ஆறு மெகா அறுநூறு மெகாவாட் சோலார் மூலமாக வந்தது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது சோலார் மூலமாக இந்த நாட்டிலே உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிலப்பெருத்தகு வலு சக்தி அமைச்சும் இந்த மின்சார சபையும் இந்த ஞாயிற்றுக்கிழமை லோட் தொடர்பாக பலவிட பல சந்தர்ப்பங்களிலே பேசப்பட்டது. இதற்காக தான் இந்த தொழிற்சாலைகள் மூடப்பட்டு இருந்தது. இது மூடப்பட்டதனால்தான் இதை பற்றி பேசாமல் இருந்தார்கள். நீங்கள் தெரியாமல் இருக்கலாம், ஆறு மாதம் இது தொடர்பாக பேசப்பட்டது. அதிகமான லோட் இருந்தது. நீர் மின் நிலையங்களில் மின் உற்பத்தி செய்யப்படுகின்றது, நுரைச்சோலனுடைய மின்னும் வருகின்றது. இந்த சோலாரோடு சேர்ப்படும் போது லோடு அதிகமாகின்றது. அதற்கு ஒரு பதில் இருக்கவில்லை. எனவே ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஒரு சலுகை வழங்கி அவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பணிபுரிவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். இருக்கக்கூடிய லோடை குறைப்பதற்கு தொழிற்சாலைகளுக்கு அவர்களை பணிபுரிவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும், அல்லது அவர்களுக்கான ஏதாவது ஒரு மானியம் வழங்கப்பட வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆளும் கட்சி முதற்கோலாசான் இருக்கின்றார்கள். ஏதாவது நடைபெற்றால் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேரும் தான் கஷ்டத்திலே விழ வேண்டி இருக்கின்றது. தவிசாளர்களுடைய தேவைகளுக்கு, தலைவர்களுடைய தேவைக்கு இந்த நாட்டை ஆட்சி செய்ய முடியாது. இந்த தலைவர் அவருக்கு ஒரு ஆலோசனை குழு இருக்கின்றது. பணிப்பாளர் சபையில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் அசோசியேட் என்ற அந்த குழுவில் இவர்தான் மின்சார சபைக்கு ஆலோசனை வழங்கக்கூடியவராக இருக்கின்றார். அனல் மின் நிலையம் அனல் மின் நிலையம் ஒன்றுக்கு ஆலோசனை வழங்கக்கூடியவராக இருக்கின்றார். இவ்வாறு அனல் மின் நிலையத்தினுடைய ஒரு குழுவினுடைய தலைவர் மின்சார சபையின் ஆலோசனை வழங்குவதாக இருந்தால் இது எவ்வாறு சரியான முறையில் நடைபெறும்? பிபிஏ அக்ரிமெண்ட் எத்தனை உடன்பாடு உடன்படிக்கைகளை கைச்சாத்த கைச்சாத்திடாமல் இருக்கின்றார்கள்? அதற்கான காரணம்தான் ஒரு சிலர் விரும்பாமல் இருக்கின்றார்கள் எல்என்ஜியை தொடங்கு ஆரம்பிப்பதற்கு. ஆலோசனை சபையில் எல்என்ஜியை ஆரம்பிப்பதற்கும் இந்த தலைவருடைய இந்த நிறுவனம்தான். இந்த பணிப்பாளர் சபையில் இவருடைய மனைவியும் இருக்கின்றார். நிறுவனத்தினுடைய தலைவர் தான் இதற்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் தான் நாங்கள் சொல்கின்றோம், இவைகளை நிறுத்த வேண்டும். இன்று சோலார் மூலமாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது நாட்டுக்கு வழங்க முடியுமாயின் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு எந்த அளவு சோலார் மூலமாக வழங்க முடியும்? எத்தனை பேருக்கு தொழில் தொழில் சந்தர்ப்பங்கள் கிடைத்திருக்கின்றது? எனவே இந்த விடயங்கள் நடைபெறும், இந்த சம்பவங்கள் நடைபெறும். விதுலி அதாவது மின்சார சபையிலே மாஃபியா ஒன்று நடைபெறுகின்றது. அந்த பிபிஏ உடன்படிக்கைகளை கைச்சாத்திடாமல் இருப்பதற்கான காரணம் இதுதான். எனவே அதனையும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் சொல்ல வேண்டும். எங்களுடைய மின்ச மின்சக்தி அமைச்சருக்கு இது தொடர்பான பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. நான் அதனை சபை காற்றுப்படுத்துகின்றேன்.
லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பாக ஆணைக்குழுவுக்கு ஒரு கடிதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. திலக் சியம்பலாபிட்டி அவர்கள் பல வருடங்களாக தனக்கு சொந்தமான ஆலோசனை சேவை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் மூலமாக இலங்கை மின்சார சபைக்கு பல ஆலோசனைகள் வழங்கப்பட்டு பட்டிருந்தது. அதற்கான ஒரு கட்டணம் அறவிடப்பட்டிருக்கின்றது. இதற்கு நிலைபெறத்தகு வலுசக்தி அதிகார சபை, மக்கள் பொதுமக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழு ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றது. எனவே அவ்வாறு தற்போதைய தலைவர் சியம்பலாபிட்டிய மின்சக்தி மின்சார சபையை நீங்கள் திருத்துவதாயின், அதற்கு உதவி செய்யதாயின் இது தொடர்பாகவும் நீங்கள் யோசிக்க வேண்டும். எனவே அதனை நான் இந்த சந்தர்ப்பத்திலே சபை காற்றுப்படுத்துகின்றேன். தற்பொழுது ஊடக கடிதம் ஒன்றை, ஒரு ஊடக அறிவிப்பை, இது ஒரு குரங்கினால் நடைபெற்றது அல்ல என்பதை நான் சபை காற்றுப்படுத்துகின்றேன். ஒரு அசோசியேஷனுடைய ஒரு கடிதம், அதே போல ஊழல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வழங்கிய ஒரு கடிதம், இந்த மூன்றையும் நான் சபை காற்றுப்படுத்துகின்றேன். எனவே இந்த மின்சார சபையினுடைய கொள்ளளவு, இப்போதைக்கு இருக்கக்கூடிய கொள்ளளவை நாங்கள் திருத்திக் கொண்டால் இந்த நாட்டிற்கு சோலார் மூலமாக அதிகமான ஒரு பங்களிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். கடந்த வருடம் அறுநூறு தயாரிப்பது என்பது ஒரு இலகுவான விடயம் அல்ல. எனவே அதிலிருந்து பாரியதொரு ஒரு பங்கு இருக்கின்றது. எல்என்ஜி இந்தியாவிற்கு வழங்கி இந்தியா இங்கிலிருந்து மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். எங்களை விட அவர்களுடைய மின்கட்டணம் குறைவாக இருக்கின்றது. சோலார் செய்தவர்கள் நாற்பத்தி ஏழுல இருந்ததை தற்பொழுது இருபத்தி ஏழு மாத்திரமே செலுத்துகின்றார்கள். இப்போது சோலார் செய்ய முடியுமா? வங்கி கடன்களுக்கு வழங்காமல் இருக்கின்றார்கள். சோலார்களுக்கான கொடுப்பனவுகள் கொடுக்காமல் இருக்கின்றார்கள். எனவே சோலாருக்கான ஒரு விருப்பம் இல்லாமல் போகின்றது. அதுதான் இருக்கக்கூடிய பிரச்சனை. சோலாருக்கு இருக்கக்கூடிய விருப்பம் குறைகின்றது. இப்போதைக்கு இருக்கக்கூடிய கொள்ளளவு இந்த மின்சாரம் இல்லாமல் சென்ற ஒரு நாடு, நாங்கள் இன்று மகிழ்ச்சி அடைய வேண்டும். உமா ஓய மூலமாக நூறு மெகாவாட் எங்களுக்கு மின்சார சபைக்கு கிடைத்திருக்கின்றது. நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். தேவையில்லாத வேலைகளை செய்து இந்த மின்சார சபையினுடைய ஒரு சிலருடைய எதிர்பார்க்கக்கூடியவைகளை செய்ய போனால் இந்த நாட்டிலே பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அது ஒன்று. அடுத்த விடயம்தான் உங்களுக்கு தெரியும், இன்றைய நிலைமை உங்களுக்கு தெரியும். நான் எங்களுடைய சுகாதார அமைச்சர் ஆளும் கட்சியின் பெதற்கோலாசனருடன் நான் பேசியிருந்தேன். நகத்தால் உடைக்க வேண்டியதை கோடாலியால் உடைக்க வேண்டாம்.
அவ்வாறு நகத்தால் உடைக்க வேண்டியதை அவ்வாறே செய்து முடியுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசாங்கம் வீழ்வதற்கான காரணம் என்ன? நாங்கள் மாதிவல இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு செய்திகள் வருகின்றது. இரவு நேரங்களிலே அமெரிக்கா தூதரகத்திற்கு யார் செல்கின்றார்கள் என்ற செய்திகள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இரவு நேரங்களில் யார் கலந்துரையாடல்களை நடத்தியது எங்களுக்கு செய்திகள் கிடைக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோட்டாபயனுடைய அரசாங்கம் வீழ்வதற்கு முதலாவது காரணம் என்ன? ஒரு வாரத்திற்கு தான் பெட்ரோலியம் இருக்கின்றது என்பதாக அந்த மின்சார வலுசக்தி அமைச்சர் கூறியிருந்தார்கள். அவர்கள் தற்பொழுது மனித மக்கள் பதற்றமடைந்த அவர்கள் வரிசையாக தொடங்கினார்கள். அந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு முதலாவது காரணகர்த்தாவாக இருந்தது அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய உறுப்பினர்களும் அமைச்சர்களும். இன்று அமைச்சர் வீட்டுக்கு சென்று விட்டார். அன்று சாமர அவர்கள் ஆளுங்கட்சியிலே உறுப்பினர். இன்று நாங்கள் இன்று அந்த அமைச்சர் வீட்டிலே நாங்கள் இன்னும் உறுப்பினர்களாக இருக்கின்றோம். அரசாங்கத்திற்கு நாட்டில் இருக்கக்கூடிய நிதியை கொண்டு பெட்ரோலை களஞ்சியப்படுத்த முடியாமல் போனது. ஒரு சில ஷெட் இருக்கின்றது. சமந்த வித்யாரத்ன அவர்கள் தெரியும், மீகாவல கந்தகிட்டிய ஷெட் ஒரு சில ஷெட்களை மூட வேண்டி இருந்தது. ஒன்பது பவுசர்கள் மாத்திரமே விற்கின்றார்கள். மீகா கியூல அந்த ஒன்பது பவுசரை விற்கக்கூடியவர்களுக்கு பதுல்லவிக்கு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. பிட்டமாருவ மீகா கியூல அந்த ஷெட்டிலிருந்து வந்து அவர்கள் எரிபொருளை நிரப்பிக் கொள்கின்றார்கள். எனவே இதனால் மிகப்பெரிய ஒரு நஷ்டம் ஏற்படுகின்றது. இந்த நெலும் பொக்குன முன்னால் ஒரு ஷெட் இருக்கின்றது. ஒரு பர்ச்சஸ் இரண்டு கோடி, நாற்பது பர்ச்சஸ் இருக்கின்றது, எண்பது கோடி ரூபாய் பொறுமதி. ஷெட்டை செய்வதற்கு பத்து கோடி, தொண்ணூறு கோடியை செலவழித்து விட்டு அவர்களுக்கு லாபம் கிடைக்காவிட்டால் அவர் இதனை செய்து கொண்டு போவார். அவர் விற்றுவிட்டு சென்று விட்டார் சென்று விடுவார். ஐம்பது லட்சம் ஒரு பர்ச் பண்டார விலையில் நாற்பத்தைந்து பர்ச் இருக்கின்றது, இருபத்தி இரண்டரை கோடி. இன்னும் செலவினங்களை சேர்த்தால் நாற்பது கோடி பொறுமதியாக இருக்கின்றது. நாற்பது கோடியை செலவழித்து விட்டு பத்து பதினைந்து லட்சம் மாத்திரம் லாபத்தை ஈட்டக்கூடியவராக அவர் இருப்பார். அவர் அதனை செய்ய முடியாது. அவரால் வியாபாரிகளில் மிகப்பெரிய வாகனங்களில் செல்கின்றார்கள். அவர்களுக்கு அது பழகிவிட்டது. அவர்களை எங்களால் நிறுத்த முடியாது. எனவே எல்லாவற்றிற்கும் நீங்கள் கலந்துரையாடல் நடத்த வேண்டும்.
ஒரு அடி பின்னால் நகர வேண்டிய இடங்களிலே நீங்கள் நகர வேண்டும். இரண்டு தரப்பினரும் பேசி ஐம்பது சதத்தில் கூட்டுவதா, இரண்டு ஐம்பது மூன்று ஐம்பது என்று நாங்கள் அதிகரிப்பதா என்பதை நாங்கள் பேசி முடிவெடுக்க வேண்டும். நாங்கள் நியாயமாக இருக்க வேண்டும். நியாயமற்ற முறையிலே நாங்கள் கலந்தாலோசித்து அரசாங்கம் தாந்தோண்டித்தனமாக இயங்கினால் இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு பாதிப்படையாது. மூன்று வருடங்கள் அரசாங்கம் நடாத்தப்படுமாயின் என்னது போய்? பிப்ரவரி ஒன்பதாம் திகதி நான் ஜனாதிபதி சேலத்திலே இருந்தேன். அன்று விசேட ஒரு அமைச்சரவை கூட்டம் இருந்தது. பதினொன்று பன்னிரண்டு ஆகும் போது நான் அங்கே தான் இருந்தேன். நான் ஒரு கூட்டத்திலே கலந்து கொண்டேன் ஜனாதிபதியோடு. நீங்கள் காலையிலே வந்து ஒரு பொய்யை சொல்கின்றீர்கள். நீங்கள் எல்லா நாளையும் போல ஒரு ஆத்தலை எடுக்கின்றீர்கள் போல் தெரிகின்றது. நான் என்னுடைய வீடு இருக்கக்கூடிய இடம் சரியாக இருக்கலாம். நான் மூன்று நாற்பத்தி ஐந்து வரைக்கும் அங்கேதான் இருந்தேன். உங்களுக்கு கயிற்றை தருகின்றார்கள். நீங்கள் பேர் ஊர்கள் சரியாக இருக்கலாம். நாங்கள் மூன்று அரை மூன்று நாற்பத்தி ஐந்து வரைக்கும் சிஸ்டம் கண்ட்ரோல்ல இருந்தேன். பலவத்தையில் சிசிடிவி காட்சிகள் இருக்கிறது, நீங்கள் சென்று பரிசோதிக்கலாம். நான் மூணு நாற்பத்தி ஐந்து வரைக்கும் அங்கே இருந்து சிஸ்டம் ஓகே ஆகும் போதுதான் அங்கிருந்து நான் சென்றேன். எனக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் அந்த பான் கூட இல்லை. நான் பதுல்ல, நான் பதுளை சேர்ந்தவன். நான் இவருடைய பின்னால் சென்று வஜிர சந்தநாயக்க யார், இவர் எங்கே சாப்பிட்டார், எங்கே இருந்தார் என்று எனக்கு சொல்ல வேண்டிய எனக்கு அவசியம் இல்லை. அவ்வாறான இடங்களில் இவர் நடந்து கொள்ளக்கூடிய இடங்களை வைத்துதான் மக்கள் சொல்கின்றார்கள். எங்களுக்கு அந்த இடங்களிலிருந்து அழைப்ப அழைப்பை ஏற்படுத்தி தகவல்களை தருகின்றார்கள். சற்று இருங்கள் அமைச்சர், அமருங்கள். எங்களுக்கு பல விடயங்களை சொல்ல முடியும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உரம் கூட்டா கூட்டுத்தாபனத்திலிருந்து செய்தவைகளை எங்களுக்கு சொல்ல முடியும். நீங்கள் கஷ்டப்படுவீர்கள். நீங்கள் எனவே எங்களுக்கு சொல்வது தகுதி, அதாவது பொருத்தம் இல்லை என்பதற்காக தான் நான் சொல்லாமல் இருக்கின்றேன். நாங்கள் பொய்யை சொல்லவில்லை. அமைதியாக இருங்கள்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, தனிப்பட்ட ரீதியில் குற்றச்சாட்டுகளை முன்வைக்காதீர்கள். நீங்கள் உரிய தலைப்பில் உங்கள் உரையை நிகழ்த்துங்கள். நாங்கள் இந்த உரையை இந்த தலை உரிய தலைப்பில் உரையை தொடருங்கள். தயவு செய்து உறுப்பினர் அவர்களே.
ඇටැක් එකක් දුන්නේ නෑ.
நான் தனிப்பட்ட ரீதியான தாக்குதல் செய்யவில்லை. நான் சொன்னதை தான் சரியாக சொன்னேன். நான் பதுல்லே சேர்ந்தவன். நான் அந்த பான்கொடைக்கு செல்வேன். நான் வெவ்வேறு இடங்களுக்கு செல்வேன். நான் தேடிச் செல்வேன். எனக்கு தேவையில்லை. பொறு சொய் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு ஆதாரம் இருக்கின்றது. உரக்கூட்டு தாபனத்தில் எவ்வாறு இருந்த செய்திகள் என்னிடம் இருக்கின்றது. நான் அதனை சொல்ல மாட்டேன்.
நீங்கள் வாயை மூடிக்கொண்டிருங்கள். உங்களுடைய மனைவியினுடைய கையை உடைத்து அந்த செய்தியை நான் சொல்வேன்.
நீங்க தெரியாத ஆளா நாங்க? நீ வாய் மூடி இரு. ආ සභාව පාලනය කරන්න මේ මේ කොහෙවත් නැති.
Order.
சபையை கட்டுப்படுத்துங்கள். நாங்கள் கபிலே புட்களை வெட்டி இழுத்தீர்கள் என்று நாங்கள் சொன்னால் அவர்கள் தடுமாறுகின்றார்கள்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உரிய தலைப்பில் உங்கள் உரையை நிகழ்த்துங்கள் தயவு செய்து.
எனவே நாங்கள் சொல்லக்கூடிய நாங்கள் உண்மையை சொல்கின்றோம். நாங்கள் அரசாங்கத்தை எதிராக சொல்லவில்லை. குறைந்த குரங்கினுடைய செய்தி நாங்கள் சொன்னதா அது உலகத்துக்கே தெரிந்த ஒரு விடயம். தற்பொழுது கமத்துள்ள அமைச்சர் சொல்கின்றார்கள், குரங்கை பிடிக்க வேண்டும், மயிலை பிடிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஐந்து கணக்கிடுங்கள் என்று சொல்கின்றார்கள். ராவணா எல்லையில் ஐந்தாயிரம் குரங்கு இருக்கின்றது. ராவணா அந்த நீர் நீர்வீழ்ச்சியில் ஐந்து நிமிடத்தில் அந்த குரங்குகளை கணக்கிடவாவது முடியுமா? ராவணா எல்ல நீர்வீழ்ச்சியில் ஐந்தாயிரம் குரங்குகள் இருக்கின்றது. உங்களுக்கு கணக்கிடவாவது முடியுமா? நாங்கள் கணக்கிடவில்லை. ஐந்து லட்சம் கூட இருக்க முடியும். நாங்கள் எண்ணவில்லை அதை. இந்த விடயங்களை நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் வாய மூடிக்கொண்டிருங்கள். லால் அமைச்சரை போல் நீங்கள் அமைதியாக இருங்கள். இந்த லால் அமைச்சர் இருக்கின்றார் அமைதியாக. நாங்கள் அவர்கள் பேசக்கூடியதை அறிவோம். நான் டி பதினாறு, அவர் டி பத்திலே இருந்தவர்கள். நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே கூட எதையும் சொல்லவில்லை. நாங்கள் பொய் சொன்னோம் என்றால் அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதை தேடி பார்ப்பார்கள், உண்மையை சொல்கின்றோமா பொய் சொல்கின்றோமா என்று. இவைகளை சொல்லும் போது உங்களுக்கு சில வேளை நோ நோவினை ஏற்படுத்த முடியும். நீங்கள் யாரையும் பிடிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்களுடைய அதிகாரிகள் ஐந்து நிமிடத்தில் மிக அழகான முறையில் அவர்கள் அதனை செய்வார்கள்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்கள் நேரம் முடிந்து விட்டது.
ஐந்து நிமிடத்தில் இதனை செய்ய முடியாது. லால் அமைச்சராவது இதனை தலையிட்டாவது நீங்கள் சரியாக செய்யுங்கள். ஐந்து நிமிடத்தில் நாங்கள் இது உண்மையை சொல்கின்றோம். அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கோ அரசாங்கத்தை விமர்சிக்கவோ இதனை நாங்கள் சொல்லவில்லை. அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவைகளை திருத்திக் கொள்வதற்கு மின்சார சபையில ஒன்றை சொல்கின்றார்கள், அமைச்சர் இன்னும் ஒன்றை சொல்கின்றார்கள். எனவே நாங்கள் இதிலே தவறானவர்களா? எங்களுக்கு ஏன் குறை சொல்கின்றீர்கள்? எங்களுக்கு குறை சொல்லி எந்த விதமான பிரயோசனமும் இல்லை.
மீளவும் நான் வாசிக்க மாட்டேன், நீங்களே வாசித்துக் கொள்ளுங்கள். இதா இதனை எனக்கு வாசிப்பதற்கு நேரம் தருவதாக இருந்தால் நான் வாசிக்கின்றேன். கௌரவ சாமர சம்பத், உங்களுடைய உரையை முடித்துக் கொள்ளுங்கள். இதற்கு மேலால் நான் பேச விரும்பவில்லை. மின்சார சபை இன்று நாளை நடக்கக்கூடிய பிரச்சனை ஒரு தீர்வு வழங்குவதற்கு அரசா அது ஜனாதிபதியிடம் ஜனாதிபதியிடம் சென்று ஜனாதிபதியை இதனை இதற்கு நீங்கள் தலையிடுவதற்கு செய்ய வேண்டாம். எனவே ஜனாதிபதி அவர்களுக்கு இதனை ஒரு தொந்தரவாக மாற்றிவிட வேண்டாம். நீங்கள் இதனை தீருங்கள், இந்த விடயத்தை தீர்த்து விடுங்கள். இதற்கான ஒரு தீர்மானத்தை அவசரமாக வழங்குங்கள். ஏனைய உறுப்பினர் அமைச்சர்களுக்கு இது ஒரு பிரச்சனை அல்ல. அந்தந்த அமைச்சர்கள் அந்தந்த விடயங்களை பணிபுரிவார்கள். உங்களுடைய அமைச்சை சேர்ந்த விடயங்களை நீங்கள் செய்யுங்கள். மிக்க நன்றி.